புதுவை மாநிலம் ஏனாமில் தகாத உறவு காரணமாக மனைவியின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக கணவன் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். மனைவி வேறு ஒரு நபருடன் தகாத உறவு வைத்திருந்ததாகவும் அதனை கண்டித்தும் கைவிடாததால் தொடர்ந்து இருவருக்கிடையிலும் தகராறு ஏற்பட்டதாகவும் Nani தெரிவித்துள்ளார்.
Daughter which is having one female child. So
மனைவி தீனா நேற்று முன்தினம் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்ததை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் தீனாவின் கணவர் நானி கொலை செய்துவிட்டு தலைமறைவானது தெரியவந்தது. இந்நிலையில் ஆந்திர மாநிலம் குத்தினதேவி பகுதியில் பதுங்கியிருந்த நானியை கைது செய்த போலீசார் விசாரித்த போது தனக்கு மதுப்பழக்கம் இருந்ததாகவும் இதனால் இருவருக்கிடையேயும் தகராறு ஏற்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மனைவி அவரது தாயாரின் வீட்டிற்கு சென்று விட்டதாக தெரிவித்திருக்கிறார்.
daughter which is having one female child. So her wife is only doing uh, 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 taxi driving only. Then only he is earning here money. Then he is not is earning some family. He is only come in the
இதனை அடுத்து சமாதானம் செய்து வீட்டுக்கு அழைத்து வந்தபோது மனைவியின் நடத்தையில் சந்தேகம் இருந்ததால் கண்டித்ததாகவும் எச்சரித்து கேட்காததால் நடந்த சண்டையில் மனைவி தீனாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக நானி கூறியுள்ளார்.
daughter which is having one female child. So.
இதனை அடுத்து நானியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர்.